Hello friends, SRS poultry farm, Paramathi Velur, Namakkal district. நம்ம சேனலில் புதுசாக யாராவது பார்க்க வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோழிகளை பாருங்கள், எல்லாம் பெருவிட கோழிகள், சண்டை கோழி ரகம். நம்மக்கிட்ட குஞ்சு ஒரு நாள் குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். புக் பண்ணி வாங்கிக்கிங்க, எல்லாம் புக்கிங் வைஸாக கொடுத்துட்ருக்குறோம். ஓகே, இந்த தலைப்பு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோழி பண்ணையில் கடைபிடிக்க வேண்டிய 10 விஷயங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக பண்ணணும். கோழி வளர்ப்புக்கு கட்டாயம் கோழியோட கட்டமைப்பு தேவை. ஒரு செட்டு, சின்ன செட்டாவது வேணும். ஏன்னா மழை காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் கண்டிப்பாக வந்து செட் அமைப்பு இருந்தாகணும். நாயிலிருந்து பூனையிலேருந்து கீரியிலேருந்து எல்லாத்துலேயும் பாதுகாக்கிறதுக்கு நம்ம செட் அமைப்பு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒவ்வொரு கோழிகளுக்குமே 100 கிராம் தீவனம் கண்டிப்பாக கொடுத்தாகணும் ஒரு நாளைக்கு. ஏன்னா அது கொடுக்கலைன்னா கோழியோட வெயிட் குறையும், கோழியோட நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி முட்டை ஈல்டு குறையிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி தண்ணி சுத்தமான 2 நேரம் தண்ணி சுத்தமான தண்ணி வச்சுக்கோங்க. மூணாவது பாயிண்ட்டு, நம்ம தீனி தண்ணி வைக்கிறப்போ நோயுள்ள கோழிகளை வந்து அப்புறப்படுத்தி தனிமைப்படுத்தி அதுக்கு சித்த மருத்துவமோ நாட்டு ஆங்கில மருத்துவமோ கொடுத்து குணப்படுத்திக்கிங்க. அடுத்தது நாலாவது பாயிண்ட்டு, நான் முட்டையிடும் கோழிகளை வந்து 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த முட்டைகளை எடுத்து நம்ம பானையிலேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ வந்து வச்சிடணும். இல்லைன்னா அதோட பொரிப்பு திறன் வந்து கம்மியாக வாய்ப்பு நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அஞ்சாவது பாயிண்ட்டு, வெளியிலிருந்து கோழிகள் ஏதாவது வாங்குனீங்கன்னா 7 நாட்கள் கண்டிப்பாக தனிமைப்படுத்தி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து நோய் செட்டுக்குள்ளே வந்து மற்ற கோழிக்கு நோய் பரவ வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆறாவது பாயிண்ட்டு, 7 நாட்களுக்கு ஒரு முறை அடை கண்டிப்பாக வச்சுருங்க. இன்குபேட்டரில் வைக்கிற மாதிரி இருந்தால் 7 நாள் இல்லை 10 நாளுக்குள்ளே ஏன்னா முட்டையை வந்து அடை வச்சுருங்க. இல்லை அதுக்கு மேலே போச்சுன்னா முட்டை விடுற திறன் குறையும். அடுத்தது ஏழாவது பாயிண்ட்டு, 5 கோழிகளுக்கு ஒரு சேவல் வந்து கண்டிப்பாக இருக்கணும், இல்லை 7 கோழிக்கு ஒரு சேவல் இருக்கணும். எட்டாவது பாயிண்ட்டு, வயதான கோழி வயதான சேவல்கள் உடனே நம்ம சேல்ஸ் பண்ணிடணும். ஏன்னா முட்டை விடுற திறன் கண்டிப்பாக குறையும், முட்டை கம்மியாகவும் விடும். அதனால் நம்ம வச்சுருக்கனால அது வேஸ்ட்டு தான். அடுத்தது ஒன்பதாவது பாயிண்ட்டு, நம்ம ஆட்டுக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா நான் வேக்சின் பண்ணுறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது 10வது பாயிண்ட் வந்து செட்டை வந்து எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு முறை. Thank you.